பிவி வரதுக்கு முன்னாடி வரைக்குமே வந்து நான் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடியும் நான் மதுரை ரேஸில் ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருந்தேன். பட் இங்கே பிவியில் வந்து நான் மொபைல் ஃபோன்ஸ் வந்து இங்கே அலௌட் கிடையாது, ஸ்மார்ட் ஃபோன்ஸ் அலௌடு இல்லை. ஸ்டார்டிங் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு, ரொம்பவே கஷ்டமாக தான் இருந்துச்சு. Because என்விரான்மெண்ட்டாக இருக்கட்டும், லேபாக இருக்கட்டும், ஃபுட்டாக இருக்கட்டும், அக்கமடேஷனாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே கம்பேர் பண்ணும்போது எனக்கு. ஹாய், என் பேர் சக்தி பிரியா. நான் சிவகாசிலேருந்து வரேன். நான் பாஸ்ட் 2 இயர்ஸாக வந்து பேங்க் எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருக்கேன். இப்போ இங்கே அருப்புக்கோட்டை பிவியில் 2 மந்த்ஸாக ஜாயின் பண்ணியிருக்கேன். நான் இதுக்கு முன்னாடி பாஸ்ட் 6 மந்த்ஸாக நான் சென்னை பிவியில் படிச்சுட்டு தான் இருந்தேன். எனக்கு இந்த பிவி என்விரான்மெண்ட் வந்து எனக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது, எனக்கு செட் ஆயிடுச்சு. இப்போ அருப்புக்கோட்டை பிவியில் ஓப்பன் பண்ணியிருக்கதா சொன்னாங்க. பட் ஸோ எனக்கு இந்த என்விரான்மெண்ட் எனக்கு வேணும் படிக்கிறதுக்கு. ஸோ நான் இங்கே அருப்புக்கோட்டை பிவியில் நான் கண்டினியூ பண்ண வந்துட்டேன். இங்கே நாங்கள் பிவியில் வந்து ஒரு மேக்ஸிமம் ஒரு 10 to 12 hours நாங்கள் இங்கே படிப்போம். எங்களுக்கு மார்னிங் ஒரு 5, 5:30க்கு வேக்கப் கால் வந்துடும். எங்களுக்கு மார்னிங் கரண்ட் அஃபேர்ஸ் கிளாஸ் இருக்குது. அண்ட் then breakfast முடிச்சுட்டு நாங்கள் லேப் வந்துடுவோம். லேபில் எங்களுக்கு mock test, common mock test போகும். அது ரிவ்யூ பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் படிக்கிறத படிச்சுட்டு ஆரம்பிப்போம். எங்களுக்கு தனித்தனி பேட்சஸ் பிரித்து அவங்க அலோகேட் பண்ணுவாங்க, நீங்கள் இதெல்லாம் படிங்கன்னு சொல்லி அலோகேட் பண்ணுவாங்க. ஸோ நாங்கள் அதை கண்டினியூ பண்ணிகிட்டு இருப்போம். பிவி வரதுக்கு முன்னாடி வரைக்குமே வந்து நான் வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கு முன்னாடியும் நான் மதுரை ரேஸில் ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். பட் இங்கே பிவியில் வந்து நான் 24/7 நான் படிக்கணும்னு நினச்சா கூட படிக்கலாம். எனக்கு லேப் ஃபெசிலிட்டி ஃபுல் டைம் அவைலபிளாக இருக்கும். அண்ட் மென்டார்ஸுமே வந்து ஒரு மென்டார் இல்லைனாலும் எனக்கு அடுத்தடுத்து மென்டார்ஸ் அவைலபிளாக இருப்பாங்க. ஸோ எனக்கு டவுட்ஸ் கிளாரிஃபை பண்ணுறதா இருக்கட்டும், என்னோட கம்ஃபர்ட்டில் நான் படிக்கிறதா இருக்கட்டும், எனக்கு எல்லாமே இங்கே செட் ஆயிடுச்சு. எனக்கு அதனால மார்க்ஸ் எல்லாமே நல்லா இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அண்ட் ஹானஸ்ட்லி எனக்கு ஆப்டில் நான் ரொம்ப வீக் தான். பட் நான் இங்கே ஜாயின் பண்ணதுக்கப்புறம் எனக்கு மென்டார்ஸ்க்கு ஒரு சப்போர்ட், ஸ்டூடெண்ட்ஸ் மற்ற ஃப்ரெண்ட்ஸோட சப்போர்ட், அவங்களோட ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு விதமாக அப்ரோச் பண்ணுவாங்க. அது எல்லாமே வந்து எனக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ நான் இப்போ வந்து ஆப்டியில் ஓரளவுக்கு குட் ஸ்கோர் கொடுக்குறேன் அப்படின்னா அதுக்கு எனக்கு எல்லா கூட இருக்கவங்க எல்லாரோட சப்போர்ட் தான் வந்து ரீசன். அண்ட் இங்கே இன்னொன்றுனா எனக்கு மொபைல் ஃபோன்ஸ் வந்து இங்கே அலௌட் கிடையாது, ஸ்மார்ட் ஃபோன்ஸ் அலௌடு இல்லை. ஸ்டார்டிங் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு, ரொம்பவே கஷ்டமாக தான் இருந்துச்சு. Because எல்லாமே நம்ம ஸ்மார்ட் ஃபோனில் பார்த்துட்டு இங்கே வந்து உங்களுக்கு ஃபோனே கையில் கிடையாது, நீங்கள் வெறும் கீபேட் தான் யூஸ் பண்ணணுன்றப்போ அது ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. பட் அதுக்கப்புறம் எங்களுக்கு வீட்டுக்கு போனால் கூட எங்களுக்கு PHONE USE பண்ண தோணலை. Because எனக்கு அடுத்தடுத்து படிக்கணும், எனக்கு வந்து இந்த இது எனக்கு செட் ஆயிடுச்சு. எனக்கு எந்த டிஸ்ட்ராக்ஷனும் இல்லாமல் நான் ஒரு ஃப்ளோவில் போய்கிட்டு இருக்கேன். PHONE USE பண்ணால் டைம் யூசேஜஸ் அதெல்லாம் எந்த கன்சம்ஷனும் இல்லாமல் நான் பாட்டு ஃப்ளோவில் போய்கிட்டு இருக்கேன். ஸோ எனக்கு இங்கே ஃபோன் இல்லாதது வந்து ஸ்டார்டிங் கஷ்டமாக இருந்தாலும் பட் இப்போ வந்து எனக்கு அது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. நான் என்னோட ஃப்ளோ நான் ஸ்டடி பண்ணுறது என்னோட கான்சன்ட்ரேஷன் வந்து கரெக்டாக போய்கிட்டு இருக்கு. அண்ட் எனக்கு இங்கே பிவியில் ரொம்ப பிடிச்சது அப்படின்னா என்விரான்மெண்ட். மெயினாக படிக்கிறதுக்கு வந்து ஒரு என்விரான்மெண்ட் ரொம்ப முக்கியம். நான் இப்போ வீட்டில் இருந்தேன்னா எனக்கு என்விரான்மெண்ட் அது கிடைக்காது. வெளியே போக யாராவது கூப்பிட செய்யணும் ஏதாவது இருந்துகிட்டே இருப்பாங்க, எனக்கு அந்த ஃப்ளோ இருக்காது. பட் இங்கே எனக்கு எந்த ஒரு டிஸ்ட்ராக்ஷனுமே கிடையாது. இங்கே பக்கா என்விரான்மெண்ட், நல்ல படிக்கிறதுக்கு தேவையான என்விரான்மெண்ட் கரெக்டாக இருக்குது. லேபாக இருக்கட்டும், இல்லை கேம்பஸாக இருக்கட்டும், ஹாஸ்டலாக இருக்கட்டும், எல்லாமே வந்து என்விரான்மெண்ட் கரெக்டாக இருக்குது எனக்கு. அண்ட் எனக்கு இங்கே ஃபுட்டு, எனக்கு நான் சென்னை பிவியில் இருந்த வரைக்கும் எனக்கு ஃபுட் அண்ட் ரூம் வந்து எனக்கு அங்கே விட இங்கே ரொம்ப பெட்டராகவே எனக்கு ஃபீல் ஆகுது. அண்ட் ஃப்ரெண்ட்ஸ், மெமரிஸ் எல்லாமே வந்து எனக்கு ரொம்ப அட்டாச் ஆயிடுச்சு. நான் வந்து இப்போ சென்னை பிவி அப்படின்னு சென்னை பிவியாக இருக்கட்டும், நான் அருப்புக்கோட்டை பிவியாக இருக்கட்டும், நான் ரெண்டுலேயுமே ரொம்ப அட்டாச் ஆகிட்டேன். எனக்கு ஸ்டடீஸ் ஒரு சைடு இருந்தாலுமே எனக்கு அந்த மெமரிஸ் வந்து எனக்கு ரொம்ப அது அட்டாச்சாக இருக்குது எனக்கு. இப்போ நான் இங்கே வந்து சிக்மா பேட்ச் ஸ்டூடெண்ட்டாக இருக்கேன். சிக்மா பேட்ச்னா இங்கே எப்படி கொண்டு போகிறாங்கன்னா, எனக்கு வந்து பிரிம்ஸ் கிராக் பண்ண முடியும் அப்படின்றவங்களுக்கு வந்து மெயின்ஸை ஃபோக்கஸ் பண்ணி போகிறது தான் இங்கே சிக்மா பேட்ச். அவங்க ஒரு தனித்தனி எலிஜிபிலிட்டி டெஸ்ட்னு வைக்கிறாங்க. அதில் வந்து யாரை ஸ்கோர்ஸ் பேஸ் பண்ணி தான் வந்து பிரிக்கிறாங்க. இப்போ நான் வந்து சிக்மா பேட்ச், எனக்கு பிரிம்ஸ் பாஸ் பண்ண முடியும், கிளியர் பண்ணிட முடியுன்ற ஒரு ஹோப் எங்களுக்கு இருக்கிறதுனால மெயின்ஸை ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணி டெய்லி மெயின்ஸ் மார்க் ஃபுல்லாக ஒன்று போடுவோம். அதுக்கு தனித்தனியாக வந்து மென்டாஸும் வந்து தனித்தனியாக வந்து சப்போர்ட் பண்ணுறாங்க. மெயின்ஸ் கரண்ட் அஃபேர்ஸாக இருக்கட்டும், இங்கிலீஷாக இருக்கட்டும், what ever எல்லாமே வந்து கொஞ்சம் ஹை லெவலாக தான் இருக்கும். மெயின்ஸை கம்பேர் பண்ணும்போது மெயின்ஸ் எந்த அளவுக்கு எஸ்பிஐ அந்த மெயின்ஸ்லாம் கிளியர் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு நல்லாவே மெட்டீரியல்ஸ் எல்லாமே கொண்டு போகிறாங்க. எல்லாம் ஹை லெவல் மெட்டீரியலாக தான் இருக்குது. அண்ட் பேப்பர் சால்விங்கும் வந்து எல்லாருமே ரொம்ப சப்போர்ட் பண்ணுற மென்டார் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ரொம்ப சப்போர்ட் பண்ணுறதுனால it will be useful for me to crack the mains exam. Bank exams பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு லேப் தான், ஐ மீன் சிஸ்டம், அந்த ஆன்லைன் அசஸ்மெண்ட் தான் நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ அதை பொறுத்த வரைக்கும் இங்கே வந்து லேப் 24/7 நம்மளுக்கு அவைலபிளாக தான் இருக்குது. அண்ட் இங்கே மென்டார்ஸ் வந்து எங்களுக்கு இப்போதைக்கு ஒரு 3 மென்டார்ஸ் இருக்காங்க. அவங்க எனி டைம் யாராவது ஒரு ஆள் வந்து அவைலபிளாக கண்டிப்பாக இருந்துகிட்டே தான் இருப்பாங்க. நம்ம எந்த டைம் என்ன ஹெல்ப் என்ன சப்போர்ட் கேட்டாலுமே அவங்க பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்காங்க. ஈவன் அவங்க ஏதாவது ஒர்க்கில் இருந்தாலும், இல்லை அவங்க ஏதாவது டெஸ்ட் போகிறாலும், இல்லை வேறு ஏதாவது ஒர்க்கில் இருந்தாலுமே நம்மளுக்கு அந்த டைமில் நம்மளுக்கு அந்த சப்போர்ட், நம்ம டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிட்டு தான் they will go for next work. And இங்கே பிவியில் வந்து ஃபுட் அண்ட் அக்கமடேஷன் பொறுத்த வரைக்கும் இங்கே அருப்புக்கோட்டை பிவி வந்து கம்பேரிட்டிவ்லி சென்னை பிவி விட ரொம்ப பெட்டராகவே இருக்குது. இங்கே வந்து அக்கமடேஷன் வந்து ரொம்ப ஸ்பேஷியஸாகவும் நல்லா ஃப்ரீயாகவும் படிக்கிறதுக்கும் நல்ல நல்ல என்விரான்மெண்ட்டாக இருக்குது. ஐ மீன் ஹாஸ்டல்ஸ் ரூம்ஸ் வந்து நல்லா ஸ்பேஷியஸாக நல்லா இருக்குது. அண்ட் ஃபுட்டும் வந்து ஹானஸ்ட்டாக சொல்கிறேன், கம்பேரிட்டிவ்லி அங்கே விட இங்கே ரொம்ப பெட்டராகவே இருக்குது. Yes, I definitely recommend this PV to others. And நானே என் ஃபேமிலியில் நிறைய பேர்ட்ட சொல்லியிருக்கேன், பிவி வந்து ரொம்பவே கம்ஃபர்டபுளாக இருக்குது. என்விரான்மெண்ட்டாக இருக்கட்டும், லேபாக இருக்கட்டும், ஃபுட்டாக இருக்கட்டும், அக்கமடேஷனாக இருக்கட்டும், எல்லாத்தையுமே கம்பேர் பண்ணும்போது எனக்கு பிவி வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்குது. So I suggest PV to others. Thank you.